சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஸ்ட்ரெயிட்டாக புட் ஆப்ஷன் பையிங் வந்து பண்ணக்கூடாது. அப்படி பை பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம விருப்பப்பட்டால் எங்கெல்லாம் வந்து பை பண்ணணும், என்ன காரணத்தினால ஸ்ட்ரெயிட்டாக வந்து பை பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பயன்படுத்தி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித் தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. சரிங்களா? ஸோ இங்கே ஒரு சிலர் புரிஞ்சிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புட் ஆப்ஷன் பை பண்ண சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து கால் ஆப்ஷன் சைடு வந்து என்ட்ரி எடுத்துடுறீங்க, அதனால தான் உங்களால் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுது அப்படின்ட்டு வந்து நம்மளுக்கு ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதை நம்ம தெளிவாக விளக்கமாக சொல்லிடணும் இல்லைங்களா? புதுசாக நம்மளுடைய சேனலுக்கு வந்தவங்க இருப்பீங்க. ஸோ அந்த கமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது அவங்க நம்மளை தப்பாக நினைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? நான் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே வந்து புட் ஆப்ஷன் சைடு தான் வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தேன். சரிங்களா? வெள்ளிக்கிழமையை விடுங்க, வியாழக்கிழமை தெளிவாக வந்து சொல்லியிருந்தேன் புட் ஆப்ஷன் சைடு போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா இது தேர்ஸ்டே அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ நம்ம ஸ்வைப் பண்ணும்போது தேர்ஸ்டே அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போது தேர்ஸ்டே அன்னைக்கு, அதாவது எக்ஸ்பைரி டே அன்னைக்கு 21,700 PE. சரிங்களா? எப்போ வந்து பை பண்ண சொல்லியிருக்கோம்? 32 ரூபாயில் வந்து பை பண்ண சொல்லியிருக்கோம். ஸ்டாப் லாஸ் எங்கே வந்து வச்சுருக்கோம்? 27 ரூபா. 10 மணி 1 நிமிஷத்துக்கு வந்து பை பண்ண சொல்லியிருக்கோம். நம்மளுடைய டார்கெட் என்ன? 49, 55, 60. 49 ஹிட் ஆயிடுச்சு, 55 ஹிட் ஆயிடுச்சு, 60 ஹிட் ஆயிடுச்சு, 64 வரைக்கும் மார்க்கெட் வந்து போயிருக்கு. ப்ராஃபிட் புக் பண்ணது எவ்வளோ? 1,36,485. சரிங்களா? இது நான் பெருமைக்காக சொல்லலை, நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேனோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னுடைய ப்ரிடிக்ஷன், என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன், என்னுடைய simple price action methods and strategies எல்லாம் உங்களுக்கு எப்படி வந்து பயன்படும், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து மார்க்கெட்டை பாருங்கள் அப்படின்றதுக்காக தான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? பட் ஒரு சிலர் வந்து புரிஞ்சிக்காமல், இல்லை நீங்கள் வந்து கால் ஆப்ஷன் சைட் போயிருக்கீங்க அதனால தான் வந்து ப்ராஃபிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி வந்து ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெளிவாகவே வந்து பாருங்கள், 21,700 PE put option தான் நம்ம வந்து பை பண்ணியிருக்கோம். கால் ஆப்ஷன் சைட் போகவே இல்லை. சரிங்களா? ஸோ இது அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா நான் புட் ஆப்ஷன் சைடு தான் போயிருக்கேன். அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா 48,200 PE 295 by பண்ணோம், 275 ஸ்டாப் லாஸ் வச்சோம், 285, 290, 320, 350 வந்து டார்கெட் வச்சுருந்தோம். 320 டார்கெட் வந்து ஹிட் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வந்து எக்ஸிட் பண்ண சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ என்ன உங்ககிட்ட சொல்கிறணும், நான் உங்களை கால் ஆப்ஷன் சைடு திருப்பி விட்டு நான் மட்டும் புட் ஆப்ஷன் சைடு போகிறதோ, உங்களை புட் ஆப்ஷன் சைடு போக சொல்லிட்டு நான் மட்டும் கால் ஆப்ஷன் சைடு போகிறதோ வந்து கிடையாது. இப்போ நான் மற்றவங்கள காசு வாங்கிட்டு ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வந்து கிடையாது. இது முழுக்க முழுக்க எஜுகேஷ்னல் சர்வீஸ் தான் அப்படின்றத ரொம்ப ரொம்ப தெளிவாக நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப பொறுமையாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப சிம்பிளாக லைவ் மார்க்கெட்டில் சொல்லித் தருவதற்கு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ப்ரீமியம் ட்ரைனிங் குரூப்பு. சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து புரிஞ்சுக்குங்க. லைவ் மார்க்கெட்டில் எப்படி வேணும்னா வந்து சேஞ்ச் ஆகலாம், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் எனக்கு வந்து புட் ஆப்ஷன் சைடு கொடுத்துட்டு நீங்கள் கால் ஆப்ஷன் சைடு போயிட்டீங்க அப்படின்றது தான் எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த தெளிவாக விளக்கமாக இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேம் வந்து எடுத்துக்கிறேன். அப்படி ஒன் டே டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிட்டு பார்க்குறப்போ என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான, சரிங்களா, ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் இருக்கக்கூடிய கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அப்போது எல்லோரும் ஸ்ட்ராங்காக வந்து செல்லிங் சைட் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் செல்லிங் சைட் போகலாங்க, அது எங்கெங்கே போகணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். இங்கே மேஜராக இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு சப்போர்ட் அப்படின்றது 21,680. ஸோ இந்த 21,680 அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, திங்கள் 3 நாளும் மிகச்சிறந்த சப்போர்ட்டாக வந்து செயல்பட்டுருக்கு. இங்கேருந்து ஸ்ட்ராங்கான புல் பேக்லாம் வந்து நடந்திருக்கு எல்லா நாளும். ஸோ இந்த டே சார்ட்டை பொறுத்த வரைக்கும் மேஜரான சப்போர்ட் லெவலை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது 5 மினிட் சார்ட்டை வந்து எடுத்துக்கலாம். நாளைக்கு எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். சரிங்களா? நீங்கள் அதே வியாழன், வெள்ளி, திங்கள், சரிங்களா, எல்லா நாளுமே இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துருக்கிறத உங்களால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியும். நாளைக்கு மார்க்கெட் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ நமக்கு ஈஸியாக வந்து ட்ரேட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. உங்களுக்கு ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் பேசிக்ஸ் தெரிஞ்சால் மட்டும் போதும். ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய பேசிக் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பயன்படுத்தி எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை இந்த ஹையிலிருந்து இங்கேருந்து தான் ஸ்விங்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்விங்கு லோ வரைக்கும் வச்சுருக்கேன். ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் மார்க்கெட்டில் வந்து வந்திருக்கு. இன்கேஸ் மார்க்கெட் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், நமக்கு இருக்கக்கூடிய புள்ளிகள்லாம் என்ன? 21,717. மார்க்கெட் ஃப்ளாட்டான ஒரு அப் வந்து கொடுக்குறாங்க. 21,717 அப்படின்ற புள்ளிக்கு மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணலை, இந்த லெவலுக்குள்ளேயே சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சூப்பர் பியரிஸ் லெவல். ஸோ இந்த சூப்பர் பியரிஸ் லெவலில் இருந்து மேஜரான பிரேக் அவுட் லெவல் எது? 21,680. ஸோ இந்த 21,680 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்பொழுது வந்து பிரேக் அவுட் செய்யுதோ அப்போ ஃபர்தராக நல்ல ஒரு ஃபால் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 21,680லிருந்து 650, 650லிருந்து 610. ஸோ இந்த லெவல் வரைக்கும் ரீச் ஆவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஓகே. இன்கேஸ் மார்க்கெட் நல்ல ஒரு கேப் அப் ஓப்பனிங் வந்து கொடுத்துட்டாங்க, 21,739க்கு மேலே வந்து ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்றப்போ இந்த ஜோன்ஸ் எல்லாம் நோட் வந்து பண்ணிக்கோங்க. 21,739, 21,757, 21,775. சரிங்களா? இந்த ஜோன்ஸுக்குள்ளே நமக்கு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன் ஃபார்மேஷன்ஸ் வந்து கிடைக்கணும். சரிங்களா? அது நல்ல ஸ்ட்ராங்கான இன்வெர்டட் ஹேமர் கேண்டிலாக இருக்கலாம், அல்லது ஒரு பியரிஸ் என்கல்ஃபிங்காக இருக்கலாம், அல்லது நமக்கு patterns, reversal patterns, M patterns கிடைக்கலாம், ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்ஸ் கிடைக்கலாம், ஒரு ட்ரிபிள் டாப் பேட்டர்ன் கிடைக்கலாம், ஒரு வெஜ் பேட்டர்ன் கிடைக்கலாம், ஒரு சேனல் பேட்டர்ன் கிடைக்கலாம். ஸோ ரிவர்சல் பேட்டர்னாக கருதக்கூடிய எந்த வித பேட்டர்னும், ரவுண்ட் டாப் பேட்டர்ன் கிடைக்கலாம். சரிங்களா? எந்த பேட்டர்ன் கிடைச்சாலும் இங்கே வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ இந்த ஜோனுக்குள்ளே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உருவாகிறப்போ நான் வந்து என்ட்ரி எடுக்க போகிறேன். ஸோ அந்த பேட்டர்ன் உருவாகிறப்போ என்னுடைய அல்டிமேட் டார்கெட் என்ன? 21,680. 21,680 பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா 650, 610. சரிங்களா? இப்போ ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் அப்பாகவோ ஓப்பன் ஆகும்போது எப்படி வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை சிம்பிளாக நாம் வந்து பார்த்தாச்சு. அடுத்தது இன்கேஸ் மார்க்கெட்டு கேப் டவுனாக வந்து ஓப்பன் ஆகுது, அப்போ எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து புல்லிஸ் ட்ரெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த புல்லிஸ் ட்ரெண்டில் இருந்து இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஹை வரைக்கும் நான் வந்து ட்ராப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த ஹை வரைக்கும் ட்ராப் பண்ணிக்கிறப்போ எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டு எக்ஸாக்டாக 21,680க்கு ஏறக்குறைய 50% ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்ற ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல்ஸில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், ஒரு 50 புள்ளிகள் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா 21,630 அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த 21,630 டு 610 21,630லிருந்து 610 வரை இருக்கக்கூடிய புள்ளியில் W pattern, triple bottom pattern, inverted head and shoulder pattern, reversal ஆகக்கூடிய பேட்டர்ன். சரிங்களா? ஸோ இங்கே இருந்து கால் ஆப்ஷன் நம்ம பை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பேட்டர்ன் உருவாகும் போது மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த 21,630லிருந்து 610 வரை மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னு வைங்களேன். இப்போ ஸ்ட்ராங்கான ட்ரெண்டு என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜரான ட்ரெண்ட் என்னது? ஒரு கால் சைட் ட்ரெண்ட், ஒரு அப் ட்ரெண்ட். ஸோ அப்படி அப் ட்ரெண்ட் இருக்கும்போது மார்க்கெட்டு ஒரு அப் ட்ரெண்ட் போகிறாங்க, நல்ல ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்க, எகைன் ட்ரெண்ட் கண்டினியூஷன் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுதுன்னா அல்டிமேட்டாக 21,700 வரைக்கும் போவதற்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த ரிவர்சல் பேட்டர்ன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்போது எப்பொழுது 21,610 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்பொழுது அதிகபட்சமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய புள்ளி 21,500. சரிங்களா? ஸோ இப்போது ஃப்ளாட்டாகவோ கேப் அப்பாகவோ கேப் டவுனாகவோ ஓப்பன் ஆகும்போது ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பயன்படுத்தி எப்படி வந்து ட்ரேட் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். அடுத்து பேங்க் நிஃப்டியில் எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது ட்ரெண்டு கண்டினியூவேஷனாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் எப்படிலாம் வந்து என்ட்ரி எடுக்கலாம். இன்கேஸ் இந்த ட்ரெண்டு, இந்த புட் ஆப்ஷன் ட்ரெண்டு கண்டினியூவேஷன் ஆகுது அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன்லாம் ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்குறேன். சரிங்களா? என்னென்ன கன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது லெஃப்ட் ஷோல்டர், இது ஹெட்டு, இது வந்து right shoulder. Right shoulder break out வந்து நடந்துச்சு. ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் ஒரு பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. Confirmation number 1. Confirmation number 2வாக நான் கருதுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்விங்கு ஹையிலிருந்து ஸ்விங்கு லோ வர ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணும்போது இந்த 48,000லிருந்து 48,250, 48,200, அதாவது 38.20% அப்படின்றது பியரிஸ் லெவல், 50% அப்படின்றது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை வந்து குறிக்கிறது. அப்படி பார்க்குறப்போ எனக்கு இருக்கக்கூடிய ரெண்டாவது கன்ஃபர்மேஷன் இது. சரிங்களா? இப்போது மார்க்கெட் ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் அப்பாகவோ ஓப்பன் ஆகுறாங்க. அப்படி கேப் அப்பாக ஓப்பன் ஆகிட்டு இந்த 48,200 டு 250 ரீச் பண்ணிவிட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆவதற்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நான் இங்கே வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். எப்பொழுது 48,000த்திலிருந்து 48,250 அந்த ஜோனுக்குள்ளே வராங்களோ அப்போது இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் என்ன? ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் பிரேக் அவுட் நடந்துட்டு ரீடெஸ்ட் நடக்குது. சரிங்களா? Confirmation number 1. Confirmation number 2 என்ன? ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷரில் மார்க்கெட் வந்து 50% ரிட்ரேஸ்மெண்ட் வந்து எடுத்துக்குது. இது கன்ஃபர்மேஷன் நம்பர் 2. சரிங்களா? இப்போ ஒரு தியரி மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நல்லா மனசில் நிறுத்திக்கங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இம்பல்சிவ். சரிங்களா? இது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷரை கொடுத்துருக்கு இல்லைங்களா? இது இம்பல்சிவ். அடுத்து மார்க்கெட் வந்து ஒரு கரெக்டிவ் வேவ் கொடுக்கும், அடுத்து ஒரு இம்பல்சிவ் வேவை கொடுக்கும். சரிங்களா? ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பொறுத்து ஒரு இம்பல்சிவ் வேவுக்கு பிறகு வரும் கரெக்டிவ் வேவானது 50% நிறைவு செய்த பிறகு தனது இம்பல்சிவ் வேவை தொடர்வதற்கு வாய்ப்புகள் 70% இருக்கிறது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஜோனில் இருந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அதிகபட்சமாக 48,045 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஃப்ளாட்டாகவோ கேப் அப்பாகவோ ஓப்பன் ஆகும்போது இதுதான் என்னுடைய பிளான். அதிகபட்சமாக மார்க்கெட் அந்த அளவுக்கு போகுது அப்படின்னா 48,300 வரைக்கும் போகலாம். அதற்கு மேலே போவதற்கு என்கிட்ட வந்து சிஇ பிளானே கிடையாது. ஓகேங்களா? Okay, done. இப்போ மார்க்கெட் கேப் டவுனாக வந்து ஓப்பன் ஆகுது, அப்போ எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். எங்கேருந்து ட்ரா பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரீவியஸாக இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அப் ட்ரெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே இருந்து சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்டை வந்து ஷார்ப்பாக அப்பாக இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ 50% வந்து நிறைவு செஞ்சிருச்சு மார்க்கெட். இந்த 48,024, 47,878 இந்த ஜோன்ஸுக்குள்ளே. சரிங்களா? ஒரு W pattern, triple bottom pattern, head and shoulder pattern, ஒரு cup and handle pattern. So இந்த மாதிரி சிஇ பை பண்ண வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸை வந்து உருவாக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் கால் ஆப்ஷன் சைடு நான் வந்து போக போகிறேன். சரிங்களா? இங்கே இருந்து எனக்கு ஒரு புல்பேக் தரக்கூடிய ஏதாவது ஒரு பேட்டர்ன் வந்து கிடைக்கும். சரிங்களா? அந்த பேட்டர்ன் தான் எனக்கு வந்து ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷனாக இருக்கும். அல்லது இங்கே இருந்து வால்யூம் வந்து கிடைக்கணும், அந்த வால்யூம் தான் எனக்கு மிகச்சிறந்த கன்ஃபர்மேஷனாக இருக்கும். அப்படி பார்க்குறப்ப இங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா சரியாக வந்து புரிஞ்சுக்கிங்க. இப்போ மேஜரான ட்ரெண்ட் என்ன? அப் ட்ரெண்ட். அப் ட்ரெண்டில் மார்க்கெட் 61.80%, 50% இந்த லெவலில் ரீச் பண்ணிவிட்டு ரிவர்சல் ஆகுறாங்க அப்படின்னா அது ட்ரெண்ட் கண்டினியூஷன் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அந்த பேட்டர்ன் அப்படின்றப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷனாக வந்து இருக்கும். 47,878 இருந்து 48,000 இந்த ஜோனில் இருந்து ரிவர்சல் ஆகும்போது அதிகபட்சமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 48,300 வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஓகே. இப்போ கேப் டவுனாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இன்னும் ஒருபடி மேலே நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது இந்த 47,878. 47,878 ஏன் மேஜராக நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா 61.80% அப்படின்றத நம்ம வந்து கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஃபிபோனாச்சியில் முக்கியமான புள்ளி இந்த கோல்டன் ரேஷியோ. இதற்கு இன்னொரு பேர் ரிவர்சல் லெவல். சரிங்களா? இப்போது ட்ரெண்டு வந்து அப் ஆகிட்டு இருக்கு. 23.60% ஸ்டேபிள் ஆகலை, 38.20% ஸ்டேபிள் ஆகலை, 50%லையும் ஸ்டேபிள் ஆகலை அப்படின்னா 61.80% எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக பிரேக் டவுன் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 47,878 47,500 அப்படின்றது என்னுடைய டார்கெட்டாக இருக்கும். 47,500க்கு பிறகு 47,400 வரை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம ஃபின் நிஃப்டி பார்க்க போகிறோம். நாளைக்கு நம்மளுடைய ஹீரோ யார்? ஃபின் நிஃப்டி தான். நாளைக்கு ஃபின் நிஃப்டியில் எக்ஸ்பைரி இருப்பதனால ஃபின் நிஃப்டி கொஞ்சம் வந்து வால்யூம் அதிகமாகவும் ரொம்ப வொலட்டைலாகவும் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இதில் ட்ரேட் பண்ண விருப்பப்படுறதுனால இதனுடைய ப்ரெடிக்ஷனை நம்ம வந்து பார்த்துருவோம். லாஸ்ட் வீக்கில் நம்ம இந்த ரெண்டு லெவல்ஸை வந்து ட்ரா பண்ணி கொடுத்துருப்போம். 21,361, 21,552. ஸோ இந்த புள்ளி அப்படின்றது நமக்கு புட் ஆப்ஷன் ஆகவும், சரிங்களா? இந்த 21,361 அப்படின்றது கால் ஆப்ஷன் லெவலாகவும் வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். 21,361 இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு கால் சைட் போகும். 21,552 ரிஜெக்ஷன் எடுத்துகிட்டு புட் ஆப்ஷன் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் எக்ஸாக்டாக 21,552 ரீச் பண்ணிட்டு புட் ஆப்ஷன் சைடு வந்திருக்கு. இந்த லெவலை பயன்படுத்துனவங்க இன்றைக்கி ரொம்ப நல்ல ப்ராஃபிட்டே வந்து பண்ணியிருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ இப்போது நாளைக்கு மார்க்கெட் கேப் அப்பாக வந்து ஓப்பன் ஆகுது, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய லெவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை இந்த 21,552 அந்த புள்ளியிலிருந்து 21,376 ஷார்ப்பாக விழுந்திருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த பாயிண்ட் வரைக்கும் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். அப்படி ட்ரா பண்ணிக்கிட்ட பிறகு மார்க்கெட் ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் அப்பாகவோ ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், இந்த 21,418 அப்படின்ற புள்ளியில் market rejection, multiple time rejection, இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ண முடியாமல் இங்கேயே வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னா எப்பொழுது 21,376 பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ புட் ஆப்ஷன் பை பண்ணிடக்கூடாது. என்ன காரணம்? நமக்கு கால் ஆப்ஷன் லெவல்லே இன்னும் ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். எப்பொழுது 21,361 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ மட்டும்தான் நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போகணும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இன்கேஸ் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுறாங்க அல்லது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அப்சைட் போகிறாங்க அப்படின்னா இந்த 21,443 464 அப்படின்ற ஜோன்ன்றது நமக்கு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன் தரக்கூடிய ஜோனாக வந்து இருக்கும். இங்கேருந்து எம் பேட்டர்ன் வரலாம், ட்ரிபிள் ட்ரிபிள் டாப் பேட்டர்ன் வரலாம், ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வரலாம், சேனல் பேட்டர்ன் வரலாம், சரிங்களா? ரவுண்ட் டாப் பேட்டர்ன் வரலாம், அல்லது ஷார்ப்பான செல்லிங் ப்ரெஷர் இருக்கக்கூடிய வால்யூம் வந்து உருவாகலாம். ஸோ இந்த ஜோனில் இருந்து விலகக்கூடிய மார்க்கெட் அதிகபட்சமாக 21,376 வரை வந்தடையும். சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து நடந்திருக்கு. அங்கே இருந்து 50% ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்க. அங்கே இருந்து மார்க்கெட்டு 21,376 அப்படின்ற எஸ்டர்டே லோ வரைக்கும் ரீச் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜோனில் நான் வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். எப்பொழுது 21,484 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் செய்தோ கால் ஆப்ஷனுக்கு என்கிட்ட பிளான் வந்து இப்போதைக்கு வந்து கிடையாது. சரிங்களா? லைவ் மார்க்கெட்டில் அது மேபி வந்து சேஞ்ச் ஆகலாம். லைவ் மார்க்கெட்டில் கொடுக்கக்கூடிய வால்யூங்களை பொறுத்தோ அல்லது பேட்டர்னை பொறுத்தோ நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு என்கிட்ட எந்த வித பிளானும் இல்லாததுனால நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா? ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் 21,484 அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்றத மட்டும் இப்போதைக்கு நான் வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். மார்க்கெட் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன். இப்போ 21,390 வந்து முடிஞ்சிருக்காங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை நான் இந்த பாயிண்ட்ல இருந்து, சரிங்களா, இந்த பாயிண்ட்லேருந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி இந்த பாயிண்ட்லேருந்து ட்ரா பண்ணும்போது இருக்கக்கூடிய சப்போர்ட் அப்படின்றது மேஜர் லெவல் சப்போர்ட் எது? 21,310. ஸோ 21,310 அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துக்கொள்ளலாம். கேப் டவுனாக ஓப்பன் ஆகுதோ அல்லது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி டவுன் சைடு வராங்களோ 21,310 அப்படின்றது கடைசி ஆயுதமாக இருக்கும் கால் ஆப்ஷன் பையருக்கு. ஸோ 21,310 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணுனாங்க அப்படின்னா புட் ஆப்ஷனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். 21,360 பிரேக் அவுட் பண்ணால் அடுத்த டார்கெட் அப்படின்றது 21,310 தான். 21,310 அப்படின்ற புள்ளியில் ரிவர்சல் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது பேட்டர்னாகவும் உருவாகி ரிவர்சல் ஆகலாம், வால்யூம் எடுத்தும் வந்து ரிவர்சல் ஆகலாம். அப்படி ரிவர்சல் ஆகலை, 21,310ஐயும் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் ஃபர்தராக ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 21,361, சாரி 21,310 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ 21,270, 250, 230, 210. சரிங்களா? இந்த லெவல்ஸ் எல்லாம் ரீச் பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கேப் டவுன் ஓப்பனிங் அப்படின்றது உங்களுக்கு ட்ராப்பாக இல்லாமல் இருக்கும்படி பார்த்துட்டு தெளிவாக வந்து முடிவு எடுத்து ட்ரேட் பண்ணுங்கள்.
ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி இது மூன்றும் கேப் அப்பாகவோ கேப் டவுனாகவோ ஃப்ளாட்டாகவோ ஓப்பன் ஆகும்போது எங்கெல்லாம் எந்த மாதிரி டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப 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 தெளிவாகவே வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் எனக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வலியது வாழும். நன்றி.